அனைவருக்கும் வணக்கம். ஹலோ சார், நான் வங்கியில் இருந்து பேசுகிறோம் என்று வரும் அழைப்பை நம்பி தினமும் பலர் ஏமாறுகின்றனர். ஆனால் சத்தீஸ்கரில் ஒருவர் விவசாயிக்கு கடன் தருகிறேன் என கூறி எஸ்பிஐ வங்கி மேனேஜரே ஏமாற்றிய சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தனக்கு நீதி கிடைக்காவிட்டால் வங்கியின் முன் தீக்குளிக்கப் போவதாக கூறி விவசாயி வேதனை. சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூரில் உள்ள மஸ்தூரி நகரில் வங்கி மேனேஜர் விவசாயியிடம் நான் உனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் தருவதாக கூறி விவசாயியிடம் உள்ள மொத்தம் ஆயிரம் கோழிகளையும் வாங்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுள்ளார் அந்த வங்கி மேனேஜர். அதனால் பாதிக்கப்பட்ட விவசாயி ரூப்சந்த் மன்ஹர் மஸ்தூரியில் நாட்டு கோழி பண்ணை நடத்தி வருகிறார். தனது தொழிலை விரிவுபடுத்துவதற்காக வேண்டி கடனுக்காக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியை அணுகியுள்ளார். அவருக்கு கடன் தருவதாக உறுதியளித்த வங்கி மேனேஜர் முன்கூட்டியே விவசாயியிடம் பத்து சதவிகிதம் கமிஷன் கேட்டுள்ளார். இதை நம்பிய மன்ஹர் பணத்தை ஏற்பாடு செய்து மேனேஜருக்கு கொடுத்துள்ளார். ஆனாலும் ஆசை அடங்காத மேனேஜர் கோழிக்கறி மீது தனக்குள்ள விருப்பத்தை வெளிப்படுத்தி வாரந்தோறும் சனிக்கிழமை மன்ஹரை தவறாமல் நாட்டுக்கோழி கொண்டு வரச் சொல்லி சமைத்து சாப்பிட்டுள்ளார் மேனேஜர். கடன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மன்ஹர் இதுவரை மொத்தம் நாற்பதாயிரம் மதிப்புள்ள ஆயிரம் கோழிகளை மேனேஜருக்கு கொடுத்துள்ளார். இருந்தும் வங்கி மேலாளர் கடன் அனுமதி வழங்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். எனவே தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த மன்ஹர் சம்பவத்தின் விவரங்களையும் தான் சப்ளை செய்த கோழிகளுக்கான பில்களையும் போலீசிடம் சமர்ப்பித்து புகார் அளித்தார். தனக்கு நீதி கிடைக்காவிட்டால் வங்கியின் முன் தீக்குளிக்கப் போவதாக கூறி மன்ஹர் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கோழிகளை தின்று ஏப்பம் விட்ட வங்கி மேனேஜர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.